இன்று பார்த்து நல்ல வாய் வேதனையில் போட்டுக்கிட்டேன் மபு நான் போதையில் செஞ்சு விட்டேன் தப்பு கடையை முட்டா என்ன பண்ணுவீங்க கடைய மூட்டாவா ஏன்பா எதுக்கு மூணுனா ஒயின் ஷாப் திறந்துருக்கனால தான் சம்பாரிச்ச மொட்டை காசு இங்கே வந்து கொடுத்துருவீங்க கடை இல்லைன்னா வீட்டில் தானே கொடுப்பீங்க கரெக்டு அது ஏன்பா கடையை மூணுனா இந்த கொடி கடை மூணுனா ஒரு நாளைக்கு நூற்றி பத்து கோடி ரூபாய் நம்ம மக்கள்கிட்ட இருந்து டாஸ்மாக் போகுது அப்போ ஒரு வாரத்துக்கு எழுபத்தி கோடி ஒரு மாசத்துக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி அப்ப மொத்தமா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தெரியுமா நாற்பதாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி போது எல்லாம் மூத்திரமா தான் போது

Kutub Rangun, Kutub Rangun, Kutub Rangun, Kutub Oh